கசடற. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு TNUSRB SI எக்ஸாமினேஷனுக்கான ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி KARKA KASADARA academy மூலம் இங்கிலீஷ் புக் வேணும் அப்படிங்கிறவங்க இங்கிலீஷ் புக் வாங்கிக்கலாம். மிக குறைவான ஸ்டாக் தான் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அதே போல் இங்கிலீஷ் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஒரு புது இங்கிலீஷ் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும் போது விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Full test batch exam complete ஆகிற வரைக்குமே ஃபுல் டெஸ்ட் பேட்சஸ் வந்து ஒரு பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆகுது. விருப்பம் இருக்கிறவங்க ஃபுல் டெஸ்ட் பேட்சும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஹாப்பி நியூஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். TNUSRB board வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஜூன் 28, 29, 2025இல் எக்ஸாமினேஷன்ஸ் கண்டக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டென்டேட்டிவாக ஒரு ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதன் பிறகு பல்வேறு விதமான சூழ்நிலை காரணமாக TNUSRB board வந்து எக்ஸாமினேஷன்ஸான டேட்டை வந்து தள்ளி வச்சிருக்கிறாங்க. விரைவில் வந்து அதுக்கான டேட்டை அறிவிக்க போகிறோங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுடைய ப்ரிப்ரேஷன், யாரெல்லாம் ப்ரிப்ரேஷனில் ஒரு சுணக்கம் காமிச்சிங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு உத்வேகம் கொடுக்கறதுக்காக. ஓகேங்களா, இந்த நாள் வந்து உங்களுக்கு மிக கரெக்டாக இருக்கக்கூடிய நாள். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கான வெற்றி இந்த ஆண்டு உறுதி. அதே போல் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து ஜூலை 12 குரூப் 4 இருக்கிறதுனால ஜூலை 12 வரைக்குமே தேர்வு நடக்க வாய்ப்பே இல்லை. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்பொழுதும் போல் ஆகஸ்ட் முதல் வாரம் இரண்டாவது வாரங்களில் தேர்வுகள் நடைபெற 100% வாய்ப்பு இருக்குது. அதை நோக்கி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ப்ரிப்ரேஷன்ஸை வந்து துரிதப்படுத்திக்கோங்க. உங்களுடைய வெற்றி உங்களுடைய உழைப்புக்கு கிடைக்கக்கூடியது. அதனால் டைமை வேஸ்ட் பண்ணாமல் நல்லா படிங்க, நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி படித்ததை ரிவைஸ் பண்ணுறது டைம் இல்லாமல் இருந்திருக்கும். இந்த டைம் உங்களுக்கான டைம். நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். உங்களுடைய வெற்றி KARKA KASADARA எப்பொழுதும் துணை நிற்கும். அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.